அந்த வகையில் முதலாவதாக நாங்கள் அவதானத்தை செலுத்தப் போகிற செய்தி லங்காதீப பத்திரிகையில், மௌபிம பத்திரிகையில் இவ்வாறு வெளியாகிறது. ஜனவரி 9 ஜோன்ஸ்டன் சகா பாலபுத்திர ஜெரோம் ரிமாண்ட் என்பதாக இந்த தகவல் வெளியாகிறது. மௌபிம பத்திரிகையினுடைய முக்கிய செய்தியாகவும் இது அமையப்பெற்றிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, அவருடைய இளைய புதல்வர் ஜெரோம் ஆகியோர் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுவே இந்த செய்தியாக அமைந்திருக்கிறது. திவயின பத்திரிகையும் இதைத்தான் பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைய தினம் கொண்டு வந்திருக்கிறது. லங்காதீப பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகள் ஒரு செய்தியாகவும் இது அமையப்பெறுகிறது. அரச சொத்தை துஷ்பிரயோகம் செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டியமை மற்றும் உதவி ஒத்தாசை புரிந்தமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது இளைய மகன் ஜெரம் கெனோட் பெர்னாண்டோ ஆகியோரை எதிர்வரும் 9ஆம் தேதி விளக்கமறியலில் வைக்குமாறு வத்தளை நீதவான் நீதிமன்றம் இவ்வாறான உத்தரவொன்றை பிறப்பித்திருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிற தகவல்களை நாங்கள் அவதானிக்கலாம். அதே நேரத்தில் நேற்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வத்தளை நீதவான் காஞ்சன நிரஞ்சனாஜி சில்வா இதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். கோட்டையில் அமைந்துள்ள நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு அலுவலகத்துக்கு சென்று நேற்று காலை முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது இளைய மகன் ஆகியோர் சரணடைந்தார்கள். இதனைத் தொடர்ந்து அவர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினர் நேற்று மாலை அவர்களை வெளியே சிறையில் அமைந்துள்ள வத்தளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருந்தார்கள். இதன்போது அவர்களை விளக்கமறியலில் வைப்பதற்கான உத்தரவு இவ்வாறு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கோட்டையில் அமைந்துள்ள நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு அலுவலகத்துக்கு சென்று நேற்று காலை முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது இளைய மகன் ஆகியோர் சரணடைந்தார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே இந்த விவகாரத்தில் முதலாவது சந்தேக நபர் கடந்த 2016ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு வத்தளை நீதவான் நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் கடந்த 2025 டிசம்பர் 31ஆம் தேதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மூத்த மகன் ஜஹான் பெர்னாண்டோ மற்றும் சதச நிறுவனத்தின் முன்னாள் பணிப்பாளர் முகமது ஷாஃபிர் ஆகியோரும் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட சதச முன்னாள் போக்குவரத்து முகாமையாளர் ரன்மல ஆகியோரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கான உத்தரவு இவ்வாறு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான பின்னணியிலேயே நேற்றைய தினம் முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது இளைய மகன் ஆகியோர் சந்தேக நபர்களாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார்கள். முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த வத்தளை நீதவான் காஞ்சன நிரஞ்சனி சில்வா ஐந்தாவது சந்தேக நபராக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் இளைய மகன் ஜெரன் கெனோன் பெர்னாண்டோவை வழக்கிலிருந்து முற்றாக விடுவிக்க முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை நிராகரிப்பதாக நீதிமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். சந்தேக நபர்கள் சார்பில் பிணை கோரிக்கை அல்லது வேறு கோரிக்கைகள் இருப்பின் அது தொடர்பில் எழுத்து மூலம் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்க சட்டத்தரணிகளுக்கு அறிவுறுத்திய நீதவான் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது இளைய மகன் ஜெரம் கெரோன் பெர்னாண்டோ ஆகியோரையும் எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கான உத்தரவு இவ்வாறு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.